பிக் பாஸ் லைவ்ல சௌந்தர்யா வந்து அவங்கள முறுக்கு திருடினாங்களே அந்த பொருளை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யா மற்றும் மஞ்சரிக்கிடையே ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட், பெரிய ஆர்குமெண்ட்டாக போச்சு. அது என்னன்றதையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மக்களே மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக்கை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷனில் நிறைய ஆகும். ஸோ ஒரு 100 பேர்லேருந்து 200, 200லேருந்து 400 பேர் போகணும்னா அதுக்கு நீங்கள் பண்ணால் மட்டுமே நகரும். தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக நேற்று சௌந்தர்யா வந்து ராயன் சொல்லி ஒரு முறுக்கு பாக்கெட்டை திருடி எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட பெட்ரூமில் ஒளிச்சு வச்சிருந்தாங்க. ஓகே, இன்னைக்கு காலைல தீபக் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணார்ல. ஸோ அந்த கிராசரிஸ் எல்லாருக்குமே ஈக்குவலு, அதுக்கு ஒரு இது இருக்கணுன்ற மாதிரி, ஃப்ரிட்ஜுக்கு அசிஸ்டன்ட்ன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணாங்களே. அதுக்கப்புறம் அவங்க தப்பை உணர்ந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டேன், இப்போ எனக்கு தெரியுது இது எல்லாருக்கும் சொந்தமான பொருள், அதனால வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அதை திரும்பி எடுத்துன்னு வந்து விஷால் இவங்கெல்லாம் இருக்கும்போதே எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. நல்ல விஷயம் நினைக்கிறேன். லிட்டரலி அது ஏன் நல்ல விஷயம் நான் பார்க்குறேன்னா, தப்பு பண்ணிட்டாங்க, அது தப்புன்னு தெரிஞ்சு ரியலைஸ் பண்ணி அது எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதே தப்பு பண்ணி இன்னும் ரியலைஸ் பண்ணாமல் இருக்காங்க. விஷால் முன்னாடி கொடுத்தாங்களே அதுதான் அல்டிமேட்டு அப்படின்றத நான் பார்க்குறேன். இது ஒரு பக்கம் சொல்லிட்டேன்பா, சொல்லலைன்னு கேட்டிருந்தீங்களே சொல்லிட்டேன். ஓகே, ஸோ அதை சொல்லணும்னு நினச்சிருந்தேன், பட் ப்ரோமோ வீடியோ இருந்ததால் டிலே ஆயிடுச்சு. ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது, கார்டன் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் போது சௌந்தர்யாக்கும் மஞ்சரிக்கிடையே ஒரு டிஸ்கஷன் போது என்னன்னா, சௌந்தர்யா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக பேச சொல்லியிருப்பாங்க. அப்போ பாசிட்டிவாக பேசும்போது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு இது மஞ்சரி கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் என்னன்னா, நிறைய பொய் சொல்லி சமாளிப்பாங்க, அந்த பொய் சொல்லி சமாளிக்கிற திறமை அதிகமாக இருக்குன்ற ஒரு வார்த்தையை நேற்று சௌந்தர்யா சொல்லிட்டாங்க. ஓகே, இன்னைக்கு அதை கேட்குறாங்க, நான் எந்த இடத்துல பொய் சொல்லி சமாளித்தேன், எக்ஸாம்பிள் கொடு, இதெல்லாம் கொடு அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த டாஸ்கில் ராஜாங்கம் டாஸ்கில் நீங்கள் தளபதியாக இல்லை தலைவராக மட்டுமே இருந்தீங்க, எனக்கு கேப்டனாக இருந்து தான் அந்த டாஸ்க்கை விளையாடின மாதிரி தெரியுது. அதில் நீங்கள் பல விஷயங்கள் பண்ணீங்க, பல விஷயங்கள் எனக்கு பார்க்கும்போது மஞ்சரியாக தான் பண்ணாதான் எனக்கு தெரியுமே தவிர்த்து இதுவாக எனக்கு தெரில, தளபதியாக எனக்கு தெரிலன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, சரி, பொய் சொன்னேன்னு எந்த இடத்துல பொய் சொல்ல, எக்ஸ்பிளனேஷன் கொடு, எக்ஸாம்பிள் கொடுன்ற மாதிரி கேட்குறாங்க. அதில் மஞ்சரி என்ன பண்ணுறாங்க, அந்த டாஸ்க்கை விட்டுட்டு சொல்லுன்றாங்க. எப்படியும் அந்த டாஸ்க்கை விட்டுட்டு சொல்லுன்னாங்க, அந்த ராஜாங்கம் டாஸ்க்கை விட்டுட்டு சொல்லுன்ற மாதிரி மஞ்சரி கேட்குறாங்க. இப்போ அதில் டாஸ்க்கை விட்டு சொல்லணும்னா மஞ்சரியோட பொய்கள் இல்லை. எக்ஸாக்டாக அந்த டாஸ்கில் தான் மஞ்சரி நிறைய பொய் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, நான் கோட்டை தாண்டலன்னு இருப்பாங்க, அதுக்கப்புறம் கோட்டை நான் இல்லை என்னுடைய செயின் வந்துருச்சு கேப்டனாக வந்துச்சுன்னுவாங்க, அதுக்கப்புறம் நான் உள்ள வரல தர்ஷிகா வந்தேன்ற மாதிரி அந்த டாஸ்கில் ஏகப்பட்ட பொய்கள் சொன்னாங்க. மஞ்சரி பொய் சொல்லவே இல்லைனால அந்த டாஸ்கில் ஏகப்பட்ட பொய்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை விட்டுட்டு சொல்லணும் போது சௌந்தர்யா எக்ஸாம்பிள் தெரில. சௌந்தர்யா வந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிங்கன்னா எக்ஸாம்பிள் கொடுக்கணும் இல்லையா, எக்ஸாம்பிள் சௌந்தர்யாவுக்கு இல்லை, தெரில, எந்த இடம்னு தெரில. அவங்க அப்படியே கன்ஃபியூஸ் ஸ்டேட்டோ ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க. எக்ஸாம்பிள் கொடுமா அப்படின்னா, இல்லைங்க எனக்கு தோணுச்சுங்க நான் சொன்னேங்க அப்படின்னும் போது, உங்களுக்கு தோன்றதெல்லாம் இங்கே சொல்ல முடியாதுங்க, நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க அப்போ அதுக்கான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னும் போது, இல்லைங்க எனக்கு தோணுச்சு சொல்லிட்டேங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்புறம் எக்ஸாம்பிள் கொடுமா, இப்பெல்லாம் சொல்லக்கூடாதுமா, இது ஜட்ஜு இதுவாக இருக்குமா அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயத்த வந்து தப்பாக மாட்டிக்கிட்டீங்கன்னா அதை சொல்லி சமாளிக்க ட்ரை பண்ணுறீங்க, ஒரு விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு எஸ்கேப் ஆகுறீங்க அப்படின்னு. நீ அந்த மாதிரி சொல்லின்றதா எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ பொய்ன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற, அது எந்த இடத்துல பொய் சொன்னேன்னு எக்ஸாக்டாக சொல்லுன்ற மாதிரி மஞ்சரி திரும்ப திரும்ப கேட்டிருக்கும்போது சௌந்தர்யா அடுத்த டைலாக் என்ன சொல்ல, நீங்கள் கொடுத்தாங்க என்னை பற்றி சொல்றீங்க, எங்கள் அப்பாவை பற்றிலாம் அந்த இதில் பேசுனீங்களா, நான் எதனா உங்ககிட்ட வந்து கேட்டேனா, எங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் பேசுனீங்க அதெல்லாம் கேட்டேனா, அந்த பேக்கரி ஐஸ்வர்யா பேக்கரி எங்கள் அப்பான்னு கேட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த ஐஸ்வர்யா பேக்கரி அந்த பர்சனல் திங்ஸில் மஞ்சரி போய் கூடாதுன்றது தான் பாயிண்ட். அதை எடுத்துடக்கூடாது, ரோஸ்ட்டில் கூட அதை எடுத்துடக்கூடாது. ஸோ இவங்க எக்ஸாம்பிள் கேட்கும்போது எக்ஸாம்பிள் சொல்ல வரல, அப்படியே திணறாங்க. சரி, இப்போ நான் வந்து உங்களை பார்த்து நீ பொய் சொல்ற, ஸோ சௌந்தர்யா வந்து பொய் சொல்லிட்டு தான் இருக்கா, இந்த வீட்டில் பொய் தான் பேசிட்டு இருக்கான்னு நான் சொன்னா நீ கோவப்படவே மாட்டியா? நான் ஏங்க கோவப்படணும், தரமான தக் லைஃபாக தான் இருந்தது, நான் ஏங்க கோவப்படணும்? சௌந்தர்யா சொல்றேன், நான் ஏன் கோவப்படணும்? ஏன்னா நான் பொய் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும், சொல்லியிருந்தா நான் ஏற்றுப்பேன், அதை பண்ணலைன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ஏன் வந்து டிஃபெண்ட் பண்ணணும், நான் வந்து அதை ஏன் கேட்கணும், நான் தான் பண்ணலைன்னு எனக்கு தெரிஞ்சா நான் ஏங்க ரியாக்ட் பண்ண போறேன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க அந்த இடத்துல. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மஞ்சரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அது வந்து நீங்கள் சொல்லி சமாளிக்கிறீங்க, ஸோ ஒரு விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல என்னங்க இப்போ உங்களுக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சௌந்தர்யாவோட வாய்ஸ் ரைஸ் ஆகுது. இவங்க ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தான் மஞ்சரி கேட்குறாங்க. ஓகே, அதுக்கு இவங்க எக்ஸாம்பிள் ஞாபகம் வரலங்க, எனக்கு மறந்துச்சு இப்படின்னு சொல்லிட்டு பரல. அந்த இடத்துல திரும்ப திரும்ப கேட்கும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சௌந்தர்யா கோவம் வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரிங்க விடுங்க, இதுக்கப்புறம் என்ன நான் யோசிச்சு பேசணுமா, ஸோ அப்படி பேசுனது தப்பா, இதுக்கப்புறம் நான் யோசிச்சு கரெக்டாக பார்த்து பேசுறேங்க, என்னை விடுங்க விடுங்கன்ற மாதிரி சௌந்தர்யா அந்த இடத்துல இருந்து நகர்ந்துட்டாங்க. பட் ஒரு விஷயத்தை சொல்றேன்னா அது கரெக்டாக எக்ஸாம்பிள் சொல்லணும், அது இல்லைன்னா இவங்க இப்படி தான் கேள்வி கேட்பாங்கன்றதான் பாயிண்ட். ஓகே, ஆனால் இதில் என்னன்னா அந்த டாஸ்கில் தான் மஞ்சரியோட பொய்கள் அதிகமாக இருக்கு. டாஸ்க்கை தவிர்த்து அவங்க பொய் பேசினதா எனக்கும் தெரியல, அந்த டாஸ்கில் நிறைய பொய்கள் பேசியிருக்காங்கன்றது தான். உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரயான் கிட்ட கேட்குறாங்க. ரயான் விஷால் கிட்ட கேட்கும்போது ரயான் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு அவங்க அந்த டாஸ்கில் மாற்றி மாற்றி பேசினாங்க, அது பொய்யான்னு தெரியல, ஆனால் மாற்றி மாற்றி நிறைய விஷயங்கள் அவங்க ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்கன்ற மாதிரி அந்த அருணோட ஃப்ரெண்ட்ஷிப் எக்ஸாம்பிளை கொடுத்துருவாங்க. உடனே அதை எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க, மஞ்சரி கிட்ட கன்வே பண்ணுவாங்க. ஸோ இது ஞாபகம் வந்துருச்சுன்ற மாதிரி இங்கே கேட்டுட்டு சௌந்தர்யா யார்கிட்ட ராயன் கிட்ட கேட்டுட்டு அப்படியே போய் அந்த இடத்துல கன்வே பண்ணுவாங்க. மஞ்சள் நீங்கள் வந்து உள்ள முத்துக்குமார் டாஸ்க் கொடுக்கும்போது ஃப்ரெண்டுக்குன்னு கொடுத்தீங்க, அதே வெளியே வந்து அருண் கேட்கும்போது நீங்கள் ஃப்ரெண்டு இல்லைன்னு சொன்னீங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் போய் பேசியிருக்கீங்க, அதுதான் எக்ஸாம்பிள்னு வரும்போது அதை திரும்ப டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க மஞ்சரி. ஸோ அந்த இடத்துல வந்து எனக்கு அந்த கான்வர்சேஷனில் உள்ள ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்களான்னு எனக்கு தெரில. ஸோ ஃப்ரெண்ட்லியாக கொடுத்தேன் எனக்கும் முத்துக்கும் அப்படின்றதா, அதை நீங்கள் மாற்றி பேசுறீங்கன்னு சொல்லும்போது ஸோ வெளியே பேசிகிட்டு இருந்த மஞ்சரியோட டோனும் உள்ளே வந்து சௌந்தர்யா எடுத்துகிட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கும்போது டோன் கம்ப்ளீட்டாக வேற மாதிரி ஆயிடுச்சு. வெளியே இருந்த மஞ்சரியும் சவுண்டும் வேற, உள்ளே இருக்க மஞ்சரியும் சவுண்டும் வேறன்ற மாதிரி கம்ப்ளீட்டாக மாறிட்டு அது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவங்க பெரிய டிஸ்கஷனாக போயிட்டு நீங்கள் சொன்னீங்க அதனால தான் தோணுச்சு, எனக்கு என்ன தோணுச்சுன்னா நான் ஒரு விஷயத்தை சும்மாலாம் சொல்ல மாட்டேன்ற மாதிரி கிளாரிஃபை பண்ணுறாங்க சௌந்தர்யா. எனக்கு சும்மாலாம் சொல்ல தோணாது, நீங்கள் அதில் பண்ணியிருக்கீங்க, அந்த ராஜாங்கம் டாஸ்கில் பண்ணியிருக்கீங்க, அதை பேஸ் பண்ணி தான் நான் சொன்னேன். சும்மா ஒருத்தர் போய் இந்த மாதிரி பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது, நீங்கள் சொன்னதை தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொய் சொல்லி சமாளிக்கிறது உங்களுக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும்ன்ற பாயிண்ட் கேட்குறாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் சொல்ல முடியுன்றது தான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு விஷயம் தாங்க மஞ்சரி சொல்கிறாங்க, ரெண்டு விஷயம் தான் அந்த பொய் கேட்டகரியில். ஓகே, அது பொய் எப்படி கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்றது பார்த்தோன்னா, இப்போ நீ ஒரு விஷயத்த ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு கேக்கே ஏதோ ஒன்று திருடி சாப்பிட்ற, அது திருடி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த விஷயம் உனக்கு மட்டும் தான் தெரியுது. ஓகே, அந்த கேக்கை திருடினது உனக்கு மட்டும் தான் தெரியுது, மற்ற யாருக்குமே அது தெரியல, மற்ற யாருக்குமே தெரியல. அப்படி கேட்கும்போது நீ பொய் சொல்லி அதை மாற்றி பேசி சமாளிச்சேன்னா அது பொய். ஸோ அதுதான் பொய். ஓகே, இதில் நான் போயிட்டு பொய் சொல்லி சமாளிக்கிறதுல அந்த மாதிரி நான் பண்ணல. அதே மாதிரி நான் வந்து அந்த ராஜாங்கம் டாஸ்கில் நான் போய் மாட்டிக்கிட்டேன்ல, ஸோ நான் மாட்டிக்கிட்டது எனக்கு அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு, நான் மாட்டிக்கிட்டேன்னு தெரியும், தளபதியாக இருக்கேன். அந்த இடத்துல வந்து நான் அதை பொய் சொல்லி தான் சமாளிக்கிறேன்னு எனக்கு தெரியுது. அதை நான் சமாளிக்கிறது அது பொய் கிடையாது, மாற்றி பேசுறது தான் வருமே தவிர அது பொய் கேட்டகரியில் வராது, நான் சமாளிக்கிற கேட்டகரியில் தான் வரும்ன்றாங்க. ஸோ அது தப்பு இல்லை. ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம சொல்லிட்டு அதற்கு முரண்பாடாக வேற ஸ்டேட்மெண்ட் மாற்றி பேசினாவே அது பொய் தான். கரெக்டாக இல்லையா? அந்த இடத்துல மஞ்சரி உள்ளே வந்தேன்னு சொல்லிட்டு உள்ளே வரவே இல்லை, தர்ஷிகா தான் வந்தாங்க, இது பண்ணாங்கன்னு அது டாஸ்காக இருந்தாலுமே அவங்க பொய் தானே பேசினாங்க. அதை மாற்றி பேசுறது வந்து பொய் கேட்டகரியில் தானே வரும். எனக்கு அந்த இடத்துல கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அதை மாற்றி பேசுனது பொய்யில் வருமா வராதான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டு அதுக்கு நேராக கான்ட்ரடிஸ்டாக நான் அப்படி பண்ணலன்னு ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வைக்கும்போதே பொய் தானே அது. கரெக்ட் தானே மக்களை? நான் கேட்கறது பொய் தானே? அந்த கான்செப்டில் தான் இருக்குது. இது ஒரு பக்கம் நடந்து ரெண்டு பேரும் பேசி அந்த டிஸ்கஷனை கன்க்ளூஷன் எடுத்து வந்து முடிச்சிருக்காங்க. பல விஷயங்கள் இதில் என்னன்னா ஒரு பக்கம் தலையை பிச்சுக்கிட்டாங்க போல சௌந்தர்யா, அப்பா விட்டு தொலைப்பா முடிஞ்சு தொலைங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவங்க வரிசையாக பாயிண்ட் பேசிட்டு இருக்கும்போது அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஏன்னா கோர்வையாக பேசுறாங்க மஞ்சரி, அதெல்லாம் சௌந்தர்யாவுக்கு மைண்டில் வாங்க முடியாம திக்கி தவிக்கிறாங்க ஒரு பக்கம். இப்போ என்ன பண்ணோம் என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் சௌந்தர்யாவுக்கு சொல்றது என்னன்னா, நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றோம்னா அது எக்ஸாம்பிள் கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. அது எக்ஸாம்பிள் நம்ம தெரியாம பின் பாயிண்ட் பண்ணணும்னு வச்சுங்க, என்னைக்கா இருந்தாலும் அது ரிவெஞ்சா நமக்கு வந்து அடிக்கும், ரிட்டர்ன் கொடுக்க தான் செய்வோம். ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் நம்ம போய் மாட்டிப்போம். ஓகே, ஸோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னால் நீங்கள் அங்கே பண்ணீங்க இங்கே பண்ணீங்கன்னு எக்ஸாம்பிள் சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. யாருக்கா இருந்தாலும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்கன்னா இது இந்த இதை இதை பார்த்தோன்னே எனக்கு அப்படி தோணுச்சுங்க, அது என்னோட பர்ஸ்பெக்டிவ் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அப்படிதான் பாயிண்ட். ஸோ அதே மாதிரி மஞ்சரிக்கு தோன்றது மஞ்சரி சொல்லலாம், ஆனால் எக்ஸாம்பிளோட சொன்னால் நல்லது, பெட்டர் ஆப்ஷன் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.